அஞ்சா, ஓர் இலட்சிய வாயுவின் இடையியக்கப்பாட்டு சக்தி சார்ந்திருப்பது என்னதை கேட்குறாங்க? ஒரு இலட்சிய வாயுவின் இடை இயக்கப்பாட்டு சக்தி சார்ந்திருப்பது அமுக்கம், கனளவு, அடர்த்தி, தனி வெப்பநிலை, தன் வெப்ப கொள்ளளவு. ஒரு இலட்சிய வாயுவின் இடை இயக்கப்பாட்டு சக்தி என்றது ஒவ்வொரு மூலக்கூறுகளுக்கும் தான் காணப்படும். இதில் சராசரி இடை இயக்கப்பாட்டு சக்தி என்ன செய்யும்டா எல்லா மூலக்கூறுக்கும் சமனாக தான் இருக்கும். அப்படி சொல்கிற இந்த இடை இயக்கப்பாட்டு சக்திக்கான சமன்பாடு என்னென்னா 3/2 KP தர டீயாக இருக்கும். இதில் இந்த டி என்றது டெம்பரேச்சரை குறிக்கும், அதாவது வெப்பநிலை என்ற ஒரு கணியத்தை குறிக்கும். இந்த கேபி என்றது இந்த பாருங்க R.NA, ஆறுங்கள் NA என்று சொல்கிற இந்த கேபி என்றது ஆறுங்கள் என்ஏ குறிக்கும். இந்த ஆறுங்கள் என்ஏ என்று என்னென்று கேட்டிங்கன்னா இது ஆறுன்றது இதில் வாயு உண்ட கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். அதாவது 8.314 தர அப்படி எழுதுவீங்க, அந்த ஆறு தான் இதாக இருக்கும். என்ஏன்றது அவகாதரோ மாறிலியாக இருக்கும். ஆகவே இந்த இடை இயக்கப்பாட்டு சக்தி, அதாவது இடை இயக்கப்பாட்டு சக்திக்கு சம்பந்தம் யாரோட இருக்குண்டா இந்த டீயோட தான் சம்பந்தம் இருக்குது. அதாவது வெப்பநிலை என்ற ஒரு விஷயத்தோட தான் இருக்குது. அதே ஏன் வெப்பநிலை மிச்சம் கேபி வராதாண்டா இல்லை, கேபி எல்லாம் ஃபுல் இது ஒரு மாறிலியான ஒரு விஷயம். அதே மாதிரி 3 2 சார்ந்திருக்காது, இது ஒரு மாறிலி, இதுவும் ஒரு மாறிலி. அப்போ இகேன்றது அதாவது இந்த இயக்கப்பாட்டு சக்தி என்றது வெப்பநிலையோடு மட்டும்தான் சார்ந்திருக்கும். அப்போ இதில் என்னது சார்ந்திருப்பதுன்னு மட்டும் தானே கேட்டிருக்காங்க. இதில் அமுக்கம், கனளவு, அடர்த்தி ஒன்றுலையும் இல்லை, என்னத்தில் சார்ந்திருக்கும்? தனி வெப்பநிலை. இந்த ஒரு விஷயத்தில் மட்டும்தான் இந்த இடை இயக்கப்பாட்டு சக்தி சார்ந்திருக்கும். இந்த வாய்ப்பாடை வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க.